ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்தில் நாங்குநேரி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர். இடதுபுறமாக நால் வழிச்சாலை என்ஹெச் நேஷ்னல் ஹைவேல ஒரு சின்ன வீடு போல் இருக்குது பார்த்தீங்களா? அதனுடைய அடுத்து வந்து ஒரு மரம் நிற்கிது. அதுக்கு அடுத்தது ஒரு செவர் தெரியுது வெள்ளை கலர். அந்த செவரில் இருந்து தொடங்கி இடதுபுறமாக அந்த செவர் வந்து ஒரு பார்டர், அது அடுத்த காம்பவுண்டு. அந்த இடத்துல இருந்து அப்படியே இடதுபுறமாக அந்த வீடு, வீடுக்கு அடுத்து நிற்க இந்த செடிகள், அது தாண்டி வரும்போது பாருங்கள் இந்த ரோடு, இந்த எண்டு வரைக்கும் சுமாராக ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்காங்க. ஃபோர் வேல பாருங்கள், ஃபோர் வே அப்படியே ரைட்டில் கட்டாகி வரும்போது இது ஒரு சர்வீஸ் ரோடு, பஸ் ஸ்டாப்பு. அடுத்து அந்த சர்வீஸ் ரோடு அந்த கொஞ்சம் ஃப்ரண்டில் போய் மெயினில் ஏறிடும். இதில் இந்த என்ட்ரன்ஸ்லேயே இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் இதில் இருக்குங்க. ரெண்டு ஏக்கர் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஒரு சென்டோட விலை மூணு லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்டோட விலை மூணு லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான் இதில் வருது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது, கோர்ட் இருக்குது, தாலுகா ஆஃபீஸ் எல்லாமே இந்த இடத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. முக்கியமான இடம். இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பம்பு அப்படிங்கிறது இல்லை. ஸோ இது பெட்ரோல் பம்பு வைக்கிறதுக்கெல்லாம் ஏற்ற ஒரு இடம். நல்ல பெட்ரோல் பம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவு இடம்தான் இருக்குது. அளவுக்கு அதிகமானதும் இல்லை, குறைவாகவும் இல்லை. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. ரெண்டு ஏக்கர்லேயும் இவ்வளவு ஃப்ரண்டேஜ் இருக்குது பம்பு வைக்கிறதுக்கு ஏற்ற வகையில்.
அருகில் வேறு வந்து உங்களுக்கு பெட்ரோல் பம்புகளும் இல்லை. ஸோ இந்த மாதிரிப்பட்ட இதுகளை பார்க்கும்போது பம்பு வைக்கிறதுக்கு ஏற்ற இடம். மற்றபடி உங்களுக்கு வந்து வேறு எந்த பர்பஸ்னாலும் சரி நீங்கள் அதை யூஸ் பண்ணிடலாம். ஏக்கருடைய விலை இது ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வீடுகள் தெரியுதுன்னு நீங்கள் நேரே பார்க்குறீங்க. வீடுகள் எல்லாமே பக்கத்தில் இருக்குது, கடைகள் எல்லாம் இருக்கிறதுனால இதனுடைய விலை ஃபோர் வேனால குறைந்த ஏக்கரில் இருக்கனால இதனுடைய விலை இந்த இந்த அளவுக்கு இருக்குது. ஆனாலும் இந்த விலை நிரந்தரமான விலை அல்ல. உங்களுக்கு இடம் பிடிச்சி பேசலாம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விலையை வந்து இதை விட குறைவாக கிடைப்பதற்குள்ள வழிகளையும் நாங்கள் செய்து தரோம். இப்போ அவங்களுக்கு வந்து பண தேவையில் இருக்கனால கண்டிப்பாக குறைந்த விலைக்கு வந்து வருவாங்க. நிலத்தோட இரண்டு பக்கமுமாக பாதை இருக்குது, தார் ரோடு. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க ஃபோர்வே, லேண்டோட இடதுபுறமும் தார் ரோடு தான் ஃப்ரண்டேஜ். ஸோ ரெண்டு பக்கமும் நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு இடம். ஒரே கையெழுத்தில் முடிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு இது தேவையானால் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். ஈஸி பாருங்கள், ஓகே ஆனால் மேற்கொண்டு பேசலாம். Okay friends, thank you.